ஸ்ரீ குருபியோ நம. ராமகிருஷ்ணஹரி. நமோ நம சத்குருப்யோ சத்குருப்யோ நமோ நம. நமோ நம சத்குருப்யः சத்குருப்யோ நமோ நம. prahlad நாரத பராசர புண்டரீக வியாசாம்பரீஷ சுகசௌனக பீஷ்மதாப்யான் ருக்மாங்கதார்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியானி மாம் பரமபாகவதான் ஸ்மராமி. ஹரேர்நாமைவ நாமைவ நாமைவ மம ஜீவனம் கலௌ நாஸ்த்யேவ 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 கதிரன்யதா. ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி சுவாமிகளோட அனுகிரகத்தில் இன்னைக்கு prahlad சுவாமியோடைய திவ்ய சரித்திரம் பார்க்க போகிறோம். பகவானுடைய அனந்த கல்யாண குணங்களில் சம தரிசனமாக எல்லாரையும் சமமாக பார்க்குறார். இந்த உலகத்தில் சிருஷ்டிக்கப்பட்ட அத்தனை விஷயத்தையும், உயிர் உள்ளது உயிர் இல்லாதது எல்லாமே சுவாமிக்கு சமதரிசனம் தான் அப்படிங்கிறத எடுத்து சொன்ன ஒரு சரித்திரம் தான் பிரகலாதருடைய சரித்திரம். அசுர குழந்தைங்களுக்கு கூட பிரகலாதன் எல்லாத்துலேயும் பகவானை பார்னு சொல்லி கொடுக்குறார். அதை நிரூபிக்க வந்த அவதாரம் தான் narasimha அவதாரம். எல்லாத்துலேயுமே பகவானை பார்த்துட்டா துவேஷங்கிறது எதுலேயுமே ஏற்படாது. பகவானுக்கு ஏழைனோ பணக்காரனோ ரோகினோ ஆரோக்கியமானவனோ புத்திமானோ புத்தி இல்லாதவனோ அசுரனோ தேவனோ இல்லைன்னா பசுபக்ஷினோ இது எதுலேயுமே வேற்றுமையே அவர் பார்க்கறதில்ல. எல்லாத்துலேயுமே அந்தர்யாமியாக இருக்கிறது பகவான் தாங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுட்டோம்னா துவேஷமே நமக்கு ஏற்படாது. பிரகலாதனுடைய சரித்திரம் மூலமாக அவரை சூலத்தினால குத்த வரும்போதும் சரி, நெருப்பில் தூக்கி போட்ட போதும் சரி, விஷம் கொடுத்த போதும் சரி, எல்லாத்துலேயுமே பிரகலாதன் பகவானை தான் பார்க்குறாரு. இந்த ஹரி தான் அவருக்கு கண்ணுக்கு தெரிகிறார். அந்த காரணத்தினால இயற்கையே மாறவே மாறாத இயற்கையே இவருக்கு அனுகூலமாக மாறிடுது. தன்னுடைய சுவாவத்தை இயற்கையே மாற்றின்றது. இது நம்ம பக்தி பண்ணக்கூடிய 100% நம்ம பக்தி பண்ணினோன்னா நமக்கு பகவான் 100% கிடைப்பாருங்கிறத எடுத்து சொல்கிற ஒரு சரித்திரம் தான் பிரகலாதனுடைய சரித்திரம். கோவிலில் ஒரு சுவாமியை பிரதிஷ்டை பண்ணிடுறதுனாலையோ இல்லை கோடி அர்ச்சனை பண்ணிடுறதுனாலையோ பிராண பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி வேத விற்பனர்களை கூப்பிட்டு வேதம் படிச்சிடுறதுனாலையோ சாநித்தியம் ஏற்பட்டுறதில்லை. ஆனால் அது எல்லாத்துக்கும் மாறா பகவான் அங்கே இருக்காருங்கிற நம்பிக்கை வச்சா மட்டுமே அங்கே பகவான் இருக்கார். இதை உதாரணமாக சொல்லணும்னா இந்த prahlad சரித்திரத்திலே சொல்லலாம். பிரகலாதன் எக்காரணத்தை கொண்டும் யாரையும் கூப்பிட்டு அவள் அப்பா இப்போ தூணை உடைக்க போகிறார், அதனால் அந்த இடத்துல எல்லா தூண்லையும் பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணி சுவாமி ஆவாகனம் பண்ணி இதெல்லாம் எதுவுமே பண்ணலை. அவருடைய நம்பிக்கையினால் அவர் உடைச்ச தூணில், இரண்யகசிப்பு உடைச்ச தூணில் சுவாமி வெளிப்பட்டார். இதுக்கு எந்த விதமான ஆவாகனமோ அர்ச்சனையோ எதுவுமே இந்த வேதம் வாசிக்கிறதோ எதுவுமே தேவையில்லை. நம்பிக்கை தான் அத்தனைக்கு அடிப்படை அப்படிங்கிறத காட்டின சரித்திரமும் இந்த சரித்திரம் தான். பகவானுக்கு தேவர்கள் அசுரர்கள்னோ இல்லைனா ராமாவதாரத்தில் ராட்சசர்கள் வானரர்கள்னோ கிருஷ்ணாவதாரத்தில் கௌரவர்கள் பாண்டவர்கள்னோ எந்த பேதமுமே அவருக்கு கிடையாது. தன்னை எப்படி யார் ஆசிரிக்கிறாளோ அப்படியே அவருக்கு அனுகிரகம் பண்ணுறார்.
அவனை விரோதின்னு நினச்சா விரோதி, அவனை தலைவன் நினச்சா தலைவன், நண்பன் நினச்சா நண்பன், தன்னோட கணவன் நினச்சா கணவன், காதலன்னு நினச்சா காதலன். சாதனை பண்ணி தான் அவனை அடையணும்னு நினச்சா அப்படி தான் அடைய முடியும். ஈஸியானவன், ரொம்ப சுலபமானவன் நினச்சா அப்படி அடைய முடியும். சரணாகதி பண்ணினாலே போதும் ஓடி வந்துடுவான் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கும் அப்படியே தான் நடக்கிறான். இருக்குன்னு நினைக்கிறவாளுக்கும் இருக்கான், இல்லைன்னு நினைக்கிறவாளுக்கும் இல்லாதவனாகவே இருக்கான். எந்த பாவத்துக்கும் கட்டுப்படாதவனா, எந்த சங்கல்பத்துக்கும் உட்படாதவனா, மனசே இல்லாதவனா, மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறோமோ அவனாவே மாறக்கூடியவன் தான் பகவான். அவனுடைய குணங்களில் இத்தனை கல்யாண குணங்களில் நம்ம என்னவா நினைக்கிறோமோ அதுவாக இருக்கிறதும் ஒரு குணம். கண்ணாடி போல் நம்ம என்னவா பார்க்குறோமோ அதுவாகவே அவன் கிடைக்கிறான். அசுரர்கள் கூட பகவானை வந்து துவேஷம் பண்ணி அவனை அழிக்கிறதுக்காக அவனோட யுத்தம் பண்ணுறதே மனசில் அவனால் வதைக்கப்பட்டால் மோட்சம் கிடைக்குங்கிற ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுட்டு தான் இவன் அப்படி பண்ணுறா அப்படின்னு கர்க்க சம்ஹிதையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த prahlad சரித்திரத்தை சுகபிரம்ம ரிஷி பரீட்சித்துக்கு உபதேசமாக சொல்கிறார். அதை தான் நம்ம இப்போ கேட்குறோம். பிரம்மாவனுடைய புத்திரர்களான சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் இப்படின்னு 4 மகாபுருஷர்கள் இருக்கார். பிரம்மாவனுடைய மூத்த பிள்ளைகளாக இருக்கக்கூடிய இவா லோகம் பூரா சஞ்சாரம் பண்ணிட்டு வரா. பரம பாகவதாளாக இருக்கா இவா. சீதம், உஷ்ணம், சுகம், துக்கம், மானம், அவமானம், நஷ்டம், லாபம், வெற்றி, தோல்வி, இந்த மாதிரி எந்த விஷயமுமே இவாளை பாதிக்காது. எல்லாத்தையும் கடந்த நிலைமையில இவ இருப்பா. சகலத்துலேயும் வாசுதேவனையே பார்க்குறா, எல்லாத்துலேயும் வாசுதேவ ரூபத்தையே பார்க்குறா இவா. எங்கே இவா போனாலும் எல்லாரும் இவாளை பூஜிப்பா. வைகுண்டத்தில் மகா வைகுண்டம்னு ஒன்று இருக்குது. அந்த வைகுண்டத்துக்கு போனால் மட்டும்தான் நமக்கு திரும்ப பிறவாத ஒரு வரம். அந்த வைகுண்டத்தில் எதுவுமே கிடையாது, எதுவும் இல்லை. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, சீதம், உஷ்ணம், மானம், அவமானம், மறுபிறவி, பிறப்பு, இறப்பு எதுவுமே கிடையாது அங்கே. ஆனால் அந்த வைகுண்டம் இல்லாமல் கீழ்நிலையில் சில வைகுண்டங்கள் இருக்குது, அதுக்கும் கீழே அது பகவானுடைய லீலாஸ்தலங்கள், க்ஷீராப்தி மாதிரி இருக்கிற இடம். இப்போ எப்படி நம்ம சொல்கிறோம், ஸ்ரீரங்கம், பண்டரிபுரம், குருவாயூர் கோவில், அப்புறம் வந்து திருப்பதி, பூரி ஜெகநாத க்ஷேத்திரம், இதெல்லாமே பூலோக வைகுண்டம்னு சொல்கிறோம் இல்லையா. அதே மாதிரி தான் பூலோகத்தில் ஒரு வைகுண்டம் இருக்குது அப்படின்னா அப்போ மேல் லோகத்துலேயும் ஒரு வைகுண்டம் இருக்குது இல்லையா. அது மாதிரி வேறு வேறு வைகுண்டங்கள் இருக்குது. அதில் க்ஷீராப்திங்கிறது பகவானுடைய ஒரு லீலாஸ்தலம். இந்த இடத்துல நடக்கிற விஷயம்தான் ஆரம்ப காலத்தில் பகவானே அவதாரம் பண்ணுறதுக்கு ஆதாரமாக அமைஞ்சது. இந்த வைகுண்டத்தில் ஸ்வேத தீபம்னு சொல்கிற இடத்துல சப்த பிரகாரங்கள் கொண்ட பெரிய கோவில் இருக்குது. இந்த வைகுண்டத்துக்கு தான் இந்த மகரிஷிகள் 4 பேரும் வரா. மகரிஷிகள்னு சொல்கிற பார்க்குறதுக்கு குழந்த மாதிரி தான் இருப்பா, அவள் குழந்தைகள் தான், ஆனால் மகரிஷிகள். இவா 4 பேரும் வரா. ஒவ்வொரு துவாரமாக தாண்டி வரணும். ஒவ்வொரு கதவாக 7 கதவுகள் இருக்குது, ஒவ்வொரு துவாரமாக தாண்டி வரணும். முதல்ல ஒவ்வொரு இதுலேயும் துவாரபாலகர்கள் இருக்கா. சுனந்தன், நந்தன், குமுதன், குமுதாக்ஷன், சண்டன், பிரச்சண்டன், இப்படி துவாரபாலகர்கள் ஒருத்தொத்தரையாக இவா நமஸ்கரிச்சுட்டு அந்தந்த துவாரத்தை அந்த தாண்டி தாண்டி வரணும். அப்படி 7வது துவாரபாலகர்களாக இருக்கக்கூடியவா தான் ஜெய விஜயாள்.
ஜெயன் விஜயன் இருக்கக்கூடிய இந்த துவாரபாலகர்கள் வந்து எல்லாருமே, எல்லா துவாரபாலகர்களுமே எப்படி இருப்பாங்கன்னா, பகவான் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி 4 கைகளோட. இப்போ கோவிலே நம்ம பார்த்தோன்னா எல்லா இடத்துலையும் இப்படி தான். துவாரபாலகர்கள் வந்து 4 கைகளோட சங்கு சக்கரத்தோடு தான் இருப்பாள். இப்போ இந்த துவாரத்தை தாண்டிட்டா பகவானை தரிசனம் பண்ணிடலாம், கடைசி கதவு இது. இப்படி இவ ஆர்வமாக இவ ஓடி வரும்போது இவ என்ன பண்ணுறா, தடுத்து நிறுத்திடுறா. இந்த மகரிஷிகள் 4 பேருக்குமே எந்த விதத்துலையும் யார் மேலேயும் கோபமோ வருத்தமோ தாபமோ எதுவுமே வராது. ஆனால் நம்மளே இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா சாதாரணமாக கோவிலில் எதுவும் நடக்கலைன்னா நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்போம். ஆனால் திடீர்னு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு புறப்பாடாடுது, சுவாமி வந்து திரை போட போகிறா, இந்த மாதிரி ஒரு சமயம்னா வரிசையாக நம்ம கருடனை இப்போ நமஸ்கரிச்சுட்டு ஒவ்வொரு இதுவாக கரெக்டாக போக மாட்டோம் இல்லையா, கிடுகிடுன்னு ஓடி போயிடுவோம் எதையுமே பார்க்காம. அதே மாதிரி தான் சுவாமி அடுத்து தரிசனம் பண்ண போகிறோங்கிற ஆர்வத்தில் இவ வேகமாக வரும்பொழுது துவாரபாலகர்களை வணங்கலை, வணங்கக்கூடாதுங்கிற எண்ணங்கள் அவளுக்கு இல்லை. இந்த மகரிஷிகளுக்கு எதையுமே கடந்தவான்னு சொன்னோம் இல்லையா. இப்போ வந்திருக்கிற வைகுண்டமோ அந்த பரமபதம், அந்த மகா வைகுண்டம் கிடையாது. திரும்ப வர முடியாத சாபமோ தோஷமோ இல்லாத வைகுண்டம் கிடையாது. பகவானுடைய லீலாஸ்தலத்தில் ஒன்று. அப்படி இருக்கும்போது அவர் இங்கே தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு இவ ஆர்வமாக ஓடி வரும்பொழுது தன்னை வணங்கலைங்கிறதுக்காக கோபத்தினால இந்த துவாரபாலர்கள் தடுத்து நிறுத்தலை. முறை தவறி இவ வந்து போகிறா. ஒரு கோவிலில் பகவானை பார்க்கும்பொழுது முறையாக போகணும், முறை தவறி இவ போகிறாங்கிறதுனால பொற்பிரம்புனால அவளை தடுத்து நிறுத்தி ஒரு அடியுமே அடிச்சிட்டா இவ வந்து துவாரபாலகர்கள். இப்படி இவாளோட ஆர்வத்துக்கு பங்கம் வந்த உடனே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அப்பனாக இருக்கக்கூடிய பகவான், பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், இப்படியெல்லாம் அப்பனா, குருவாயூரப்பன், இப்படின்னா அப்பனாக இருக்கக்கூடிய பகவானை எல்லா ஜனங்களுக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு காட்ட வேண்டிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய துவாரபாலகர்கள் நீங்களாக இருந்துட்டு எப்படி வந்து இப்படி நீங்களே இப்படி செய்யலாமான்னு சொல்லி அவளுக்கு கோபம் வந்துடுது. பகவான் இருக்கிற இடத்துல வேற்றுமைக்கு இடமே இல்லை. நீங்கள் வேற்றுமை பார்க்குறதுங்கிறது பகவானுக்கே விரோதமான ஒரு விஷயம். அதனால் இந்த காரியத்தை செஞ்ச நீங்கள் 2 பேரும் பூலோகத்தில் அசுரர்களாக போக கரவதுன்னு சொல்லிட்டா. ஏன் இப்படி அசுரர்களாக போகணும், வேறு ஏதாவது போகணும்னு சாபம் விடக்கூடாதா அப்படின்னா, அசுரர்கள் மட்டும்தான் வேற்றுமை பார்க்கக்கூடியவா, அசுரர்கள் மட்டும்தான் எல்லாருக்கூடயும் வித்தியாசங்கள் பார்க்கக்கூடியவா, ரொம்ப பாரபட்சம் பார்க்கக்கூடியவா அசுரர்கள் தான். அவர்களுக்கான வேலையை நீங்கள் செஞ்சதுனால அவர்களாகவே நீங்கள் மாறிடணும்னு சொல்லி இந்த 4 மகரிஷிகளும் சாபம் கொடுத்துட்றா. இப்படி சாபம் கொடுத்த உடனே தான் இவ நினச்சிருந்தா, துவாரபாலகர்கள் ஜெய விஜயால் நினச்சிருந்தா, ஏன் நம்ம இப்படி ஒரு பாகவத அபச்சாரம் பண்ணினோம், நாம் வந்து இப்படி எந்த ஒரு நிலையிலையும் இந்த மாதிரி நம்ம செஞ்சதே இல்லையே, நம்ம ஏன் இந்த மாதிரி செஞ்சோம்னு நினச்சி இவ ரொம்ப வருத்தப்பட்டா. அதே மாதிரி இந்த மகரிஷிகள் 4 பேரும் பகவான் கூட வாசலில் இருந்துட்டு அவருக்கு காவலாளியாக இருக்கக்கூடிய ஜெய விஜயாலை விட ஒரு பக்தர்கள் வேற யாரும் இருக்க முடியும், நம்ம ஏன் இவாளை சபிச்சோம் அப்படின்னு அவளும் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் பகவான் அங்கே வரார். அப்படி பகவான் வரத்துக்கு முன்னாடியே அந்த இடத்துல பகவான் தன் பொன்னான திருவடியை தரையில் வச்சு கல் கல்லுன்னு சலங்க சத்தம் கேட்க அப்படி நடந்து வரத்துக்கு முன்னாடியே அருமையான ரம்யமான காற்று வீசுறது. அந்த காற்று வீசுறதவல துளசி மனம் அப்படியே சேர்ந்து வருது. அப்படி துளசி மனம் வர பகவானுடைய அந்த காற்று மேலே பட்ட காற்று வாப்பா மேலே படும்போது இந்த மகரிஷிகள் நினச்சிருந்தாலாம், அடடே என்ன இது, உலகத்தில் பகவானை ரூபமாக தரிசனம் பண்ணுறதுங்கிறது வந்து சாதாரண அல்பமான விஷயம், ரூபங்களை நாமரூபங்களை கடந்தவன் பகவான்கிறது தான் வசதியான விஷயம்னு இத்தனை நாளாக நினச்சிட்டு இருந்தோம். இப்படி பகவானுடைய சௌலபியம் எவ்வளவு அழகானதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடியே, பகவானை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவ நினச்சிட்டாலாம் எவ்வளவு ரம்யமாக இருக்குது இது அப்படின்னு. அப்படி மனம் கமழ நீலமேக சாமரனா பீதாம்பரதாரியா பகவான் அவ ரெண்டு பேருக்கும், துவாரபாலகர்களுக்கும் இந்த நான்கு மகரிஷிகளுக்கும் நடுவில் வந்து அப்படி நிற்கிறான் ஜல்லுன்னு. ஒரு கையில் தாமரை பூவை வச்சுட்டு சுழட்டின்டே வரான். பக்கத்தில் கருடன் மேலே கையை வச்சுட்டுருக்கார். அதுக்கு பக்கத்தில் மகாலட்சுமி நிற்கிறா. இப்படி தரிசனம் கொடுத்த உடனே தாமரை பூவை எடுத்து கையில் சுழட்டின்னு இருக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, தாமரை அப்படிங்கிறது குறிக்கிறது நம்மளுடைய ஹிருதயத்தை. நம்மளுடைய ஹிருதயத்தை ஆட்டி வைக்கிறவன் அவன்தான் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறான் இந்த இடத்துல. பகவான் சொல்கிறான், நான் தான் உங்கள் ரெண்டு பேருக்குமே இப்படி ஒரு எண்ணம் உண்டாகும்படியாக உங்கள் ரெண்டு பேருமே நான் தான் அப்படி பண்ணினேன். எங்கேயாவது மகரிஷிகளுக்கு சபிக்கணுங்கிற எண்ணம் வருமா? இவாளுக்கு எங்கேயாவது தடுக்கணும், பொற்பெரம்புனால உங்களை தடுக்கணுங்கிற எண்ணம் வருமா? அப்படி இருக்கும்போது நான் தான் உங்கள் ரெண்டு பேரையும் இப்படி செய்ய முடியாது செஞ்சேன். ஏன்னா உலகத்தில் இருக்கிற உயிர்கள் அப்படியே எல்லாரும் கிடக்கா, யாருக்குமே பக்தினா என்னன்னு தெரில, என்ன வந்து அடையிற மார்க்கம் தெரில. எத்தனையோ மகான்கள் அவதாரம் பண்ணியும் வியாசர் முதலான வியாசர், சுக்கர், வால்மீகி எல்லா மகான்களும் அவதாரம் பண்ணி பகவானை பற்றின சரித்திரங்கள் எழுதி அந்த சரித்திரங்கள் எந்த காலத்துலேயும் நிலைச்சிருக்கும்படியாக அப்பப்போ பக்தர்களை வரவழைச்சு அவள் மூலியமாக மக்களுக்கு இந்த கதைகள்லாம் எடுத்து சொல்லி அப்படி அந்த ஜீவன்களை கரை சேர்க்கறதுக்கு, என் சரணத்தில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு இந்த மகான்கள் அவ்வளோ உதவியாக இருக்கா. எனக்கு மகான்கள் தான் எப்போதுமே எனக்கு ரொம்ப பிரியமானவா. ஏன்னா கோடான கோடி ஜீவன்களை என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறா. அதனால் இப்படி கோடிக்கணக்கான ஜீவன்கள் கரையேற உதவுற அந்த பாகவதனை நான் காப்பாற்றாமல் விட்டுட்டேன்னா, அவனுக்கு ஏதாவது ஒரு அவமானம் வந்து அதை நான் பார்க்காம விட்டுட்டேன்னா என்னையே நான் தண்டிச்சுப்பேன் அப்படின்னு பகவான் சொல்கிறார். இப்படி சொல்லிட்டு ஜெயவிஜயால் நீங்கள் சபிச்சது எனக்கு சம்மதம் அப்படின்னு முதல்ல சனகாதிகளை பார்த்து சொல்கிறார். ஜெயவிஜயால் சபிக்க வேண்டியது தான், நீங்கள் சபிச்சது எனக்கு சம்மதம், அதன்படியே இவா ரெண்டு பேரும் ராட்சசர்களாக பிறப்பான்னு சொல்லிட்டு பகவானுடைய ஆலயத்தை சுற்றி பார்க்குறதுக்கு அவளை உள்ளே அனுப்புகிறார் பகவான். அவள் வந்து சந்தோஷமாக ஓடி போகிறா உள்ளுக்குள்ளே தரிசனம் பண்ணுறதுக்கு. இவரை சமாதானப்படுத்திட்டார். அடுத்தது இந்த பக்கம் திரும்பினா ஜெயவிஜயால். ஜெயவிஜயால் மட்டும் பகவானுடைய அடியார்கள் இல்லையா என்ன? அவள் மட்டும் பக்தர்கள் இல்லையா என்ன? அப்படி அவளை பார்த்துட்டு உடனே பகவான் சொல்ல ஆரம்பித்தார், நீங்களும் எனக்கு வேண்டியவர்கள் தான், நான் தான் இப்படியெல்லாம் நடக்கும்படி சம்மதிச்சேன், அவள் சாபமும் விடலை, நீங்கள் வந்து இந்த மாதிரி தவறான காரியம் செய்யவும் இல்லை, இது ரெண்டுத்துக்குமே நான் தான் காரணம். நீங்கள் பூமியில் பிறக்கும்போது நானும் பிறந்துட்டேன்னு நினச்சிக்கோங்க, ஒரு காலம் உங்களை தவறான பாதையில் போகவோ இல்லை அப்படியே இருக்கட்டும்னு விடவோ நான் செய்ய மாட்டேன். இது எல்லாமே ஒரு காரணத்தினால தான் நடக்கிறது, நான் சீக்கிரம் அவதாரம் பண்ண போகிறேன்னு சொல்லி பகவான் இவாலையும் சமாதானப்படுத்தி வைக்கிறார். அத்தனை அத்தனை ஜீவன்களுக்கும் அந்தர்யாமியாக இருக்கிறது நான் தான் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறார். இந்த ஜெயனும் விஜயனும் ஹிரண்யாட்சகன் ஹிரண்யகசிப்புவாக பிறக்கும்போது, ஹிரண்யாட்சகனாக பிறக்கும்போது வராக அவதாரம் எடுக்கிறார் பகவான், ஹிரண்யகசிப்புவாக பிறக்கும்போது narasimha அவதாரம் எடுக்கிறார். ராவணனாவும் கும்பகர்ணனாவும் பிறக்கும்போது ராமர அவதாரம் பண்ணுறார். சிசுபாலனா தந்தவத்ரனா பிறக்கும்போது கிருஷ்ணா அவதாரம் பண்ணுறார். இப்படி ஒவ்வொரு தடவையும் அவதாரம் பண்ணி அந்த அவதாரத்தினால தான் பாகவதமும் ராமாயணமும், அந்த பாகவதமும் ராமாயணமும் இருக்கிறதுனால மட்டும்தான் பக்திங்கிற ஒரு விஷயமே உலகத்தில் நிற்கிறது, அத்தனை ஜீவன்களும் கரையேறது. இப்போ தான் நம்ம கரெக்டாக கதைக்குள்ளேயே வரோம். ஹிரண்யாட்சகன் போனதுக்கு அப்புறமா பயங்கரமாக கோவம் வருது ஹிரண்யகசிப்புக்கு. அசுரர்களுடைய சபையை கூட்டினான். சபையை கூட்டி எல்லாருக்கிட்டையும் சொல்கிறான், நான் வந்து ஒரு தபசு பண்ண போகிறேன், அந்த Vishnu வோடைய ரத்தத்தை நான் குடிக்காத வரையில் எனக்கு அது ஓய போகிறதில்ல, அதுக்கு தபசு தான் ஒரே ஒரு வலிமையை எனக்கு கொடுக்க போகிறது, அதனால் பல காலம் தபசு பண்ணி நான் சில வரங்களை வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அவன் இங்கேயும் தபசு பண்ண கிளம்புறான். பயங்கரமான கோரமான தபசு பண்ணுறான். இந்த தபசுனாலேயே தேவர்கள் எல்லாரும் தாக்கப்படுறான். அப்படி இருக்கும்போது பிரம்மாவை போய் எல்லாரும் கேட்டுக்கிறா, பிரம்மதேவரே அவனுக்கு வந்து நீங்கள் தான் காட்சி கொடுக்கணும்னு சொன்ன உடனே ஹிரண்யகசிப்புக்காக பிரம்மாவும் அவன் முன்னாடி தோன்றினார். பிரம்மாவை நோக்கி தான் அவன் தபஸ் பண்ணுறான். கையை குபிச்சு நிற்கிறான். பிரம்மாவை பார்த்த உடனே எல்லாருக்கும் முழுமுதற் கடவுளான முழுமுதற் காரணமே, அத்தனை ஜீவன்களையும் உலகத்தில் படைக்கக்கூடியவரே அப்படின்னு சொல்லி நமஸ்காரம், உங்களுக்கு நமஸ்காரம்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணுறான். இவனை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயத்தை படைக்கிறது பிரம்மா தான். அந்த பிரம்மாவையே படைச்சவன் ஒருத்தங்கிற ஐடியாவே ஹிரண்யகசிப்புக்கு இல்லை, நல்ல வேலை இல்லை. இவன் வரத்தை கேட்க ஆரம்பிக்கிறான். உனக்கு என்னப்பா வேணும்னு சொன்ன உடனே இவன் சொல்ல அப்படியே அடுக்கிறான். டேரெக்டாக எனக்கு மரணம் கூடாதுன்னு சொன்னால் இவர் தருவரோ மாட்டாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக கேட்குறான். இந்த உலகத்தில் நீங்கள் படைச்ச எந்த வஸ்துவினாலும் எனக்கு மரணம் கூடாது. அதனால தான் முதல்ல இவன் முழுமுதற் கடவுளேன்னா, அதுக்கும் மேலே ஒருத்தர் இருக்காருங்கிறது அவனுக்கு தெரியவும் இல்லை, யாருக்குமே அகப்படாதவர் Vishnu ங்கிறதும் அவனுக்கு தெரியல. இவனுக்கு வந்து பிரம்ம பக்தி, அப்படி ஒரு பிரம்மா மேலே அப்படி ஒரு பக்தி. Vishnu வந்து பிரம்மாவோட புள்ளன்னு இவனாக நினச்சின்னு இருக்கான். அதனால் இப்படி நினச்சிக்கிறான், இப்படி கேட்குறான், எனக்கு வந்து என்னுடைய தபசுக்கு நீ ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சேன்னா இந்த மாதிரி ஒரு வரத்தை கொடு. உள்ளேயும் எனக்கு மரணம் கூடாது, வெளியிலையும் மரணம் கூடாது, மேலேயும் மரணம் கூடாது, கீழேயும் மரணம் கூடாது, நீ படைச்ச எந்த வஸ்துவனாலும் மரணம் கூடாது, உயிருள்ள பொருள்னாலும் மரணம் கூடாது, உயிரில்லாத பொருள்னாலும் மரணம் கூடாது, ராத்திரியும் மரணம் வரக்கூடாது, பகல்லையும் மரணம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வித்தியாசமான ஒரு வரத்தை கேட்டு அவரை ஏமாத்துறதா இவன் நினச்சிட்டு கேட்குறான். அவரும் என்ன நினச்சார், எல்லாம் இந்த மாதிரி தேவதைகள் தெய்வங்கள் எல்லாமே பிரம்மா மாதிரியான தெய்வங்கள் தபசுக்கு வசமாகக்கூடிய தெய்வங்கள் தான். அதனால் இவன் கேட்ட உடனே அவரும் அந்த வரத்தை கொடுத்துட்டு கிளம்பிட்டார். மரணமே இருந்தாலும் எல்லாருக்கும் அதுவும் தேவைப்படும். பகவான் வந்து நம்ம எல்லாருக்கும் மரணம்னு ஒரு விஷயத்தை கொடுக்குறதே கொஞ்ச காலம் நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு இங்கே திரும்ப வரத்துக்கு தான், திரும்ப இங்கே தான் வரப்போகிறோம். ஆனால் அதை கூட புரிஞ்சிக்காத ஒரு அவிவேக்கியாக இருக்கான் இந்த ஹிரண்யகசிபு.
எல்லாருக்குமே மரணம், ஏன்னா பல பேருக்கு சில கஷ்டத்தினால தானாகவே பண்ணிக்கிறா இல்லையா? அப்போ மரணம் வந்து தேவை, மரணமும் இங்கே தேவைப்படுறது. யாராவது 4 பேர் நம்மளை கொண்டாடிட்டே இருந்து நமக்கு எல்லாம் சௌக்கியமாகவே இருந்தோம்னா நமக்கு மரணம் தேவைப்படாது. ஒரு கால் வியாதி வந்தோ வயோதிகத்தினால நமக்கே முடியலனாலோ மரணம் வந்தால் தேவையில்லைன்னு ஒரு தோணும் இல்லையா? அப்படி தோணினா இவன் என்ன செய்வான்னு தெரியல. அதை விட்டுட்டு இவன் காலங்காலமாக ஒரு குடும்பத்திலேயே உட்காந்துட்டு இருக்கான்னா இவனுக்கு அப்புறம் தந்தை என் தந்தை தந்தைக்கு மூத்தப்பன்னு சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி பரம்பரை பரம்பரையாக இவன் உயிரோடவே இருந்தானா இவனை வச்சு சாப்பாடு போடுறவாளுக்கு கூட யாரோ ஒருத்தர் என் குடும்பத்தில் உட்காந்துருக்காரு, யாருனே தெரில, என்னமோ தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தாவான் சொல்கிறார், நாங்களும் நம்பிட்டு எல்லாம் கொடுத்துட்டுருக்கோன்னு சொல்லும்போது வெறுப்பு தான் வரும். அப்போ கூட மரணம் தேவை. ஒரு கால் அப்படி தேவைப்பட்டதுன்னா இவன் திரும்ப போய் தபசு பண்ணி பிரம்மாவை வரவழைச்சு எனக்கு மரணம் தந்தா தேவையில்லைன்னு கேட்பானோ என்னமோ தெரியல. அது சரி, இப்போ கதைக்கு வருவோம். இப்போ இவனை என்ன பண்ணினாலும் இவனுக்கு மரணம் வராது. மலையிலேருந்து உருட்டி விட்டாலும் சரி, விஷம் கொடுத்தாலும் சரி, என்ன நடந்தாலும் இவனுக்கு மரணம் வராதுங்கிற தைரியத்தில் எல்லாரையும் ஆட்டி படைக்கிறான். எல்லாரையும் என்ன, சாதாரண மக்களையோ அசுரர்களையோ இல்லை, தேவர்களை உட்பட ஆட்டி படைக்கிறான். 3 உலகத்தையும் தனக்கு அடிமையாக்கினா, தனக்கு சொந்தமாக்கினான். எல்லா ரிஷிகளும் இவனை பற்றி மட்டும்தான் பாட்டு பாடணும்னு வச்சுட்டான். நாரதர் போன்ற மகரிஷிகள் யாருக்குமே தலை வணங்காதவா. ஆனால் இவன் பண்ணுற அட்டகாசம் நாரதர் கூட இவனுக்கு தலை வணங்குறார். ஆனால் நாரதர் வந்து குரு இல்லையா, அவர் என்ன நினச்சினார், அவருக்கு தான் சகலமும் தெரியுமே. யாருக்கு தலை வணங்குறோம்? வைகுண்டத்தில் ஜெய விஜயாளாக இருந்தவா தானே இவா. அங்கே இப்போ வைகுண்டம் போய் இந்த பகவானை தரிசனம் பண்ணுறதுக்கு போகும்போது இவாளை தலை வணங்கிட்டுத்தானே உள்ளே போவோம். அவர் தானே இப்போ வேறு ரூபத்தில் இருக்கார். அதனால் என்ன நினச்சிட்டு நாரதரும் தலை வணங்குறார். தினமும் நாரதரையும் இவன் இரண்யகசிப்பு பார்க்க வருவார், தைரியமாகவே சுற்றுவார் நாரதர். ஆனால் இப்படி வரும்போது இரண்யகசிப்பு சொல்லுவானாம், ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க, என்னை பற்றி பாட்டு பாடுங்கன்னு சொல்லுவானாம். நாரதர் வந்து பகவானை தவிர நாராயணனை தவிர வேறு யாரை பற்றியும் பாட்டு பாட மாட்டார். அவர் சொன்னார், எனக்கு பாட்டாக வரிகளாக வரல, பாடுறதுக்கு எனக்கு இதாக இல்லை, நான் வேணால் வீணையில் பாடட்டுமா அப்படின்னு கேட்குறார். வீணையில் நாரதர் பாடுறார். நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே, நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே அப்படின்னு பாடுறார் வீணையில். ஆனால் அவனுக்கு இது என்ன வரின்னு அவனுக்கு தெரியல. ஆனால் இது ரம்யமாக இருக்குது. அவனுக்கு ஏன் இந்த ரம்யமாக இருக்குது இது அப்படின்னா, அவனுக்கு போன ஜென்மத்து வாசனை. ஏன்னா இதுக்கு முன்னாடி வைகுண்டத்தில் இருந்து ஒவ்வொரு நாளும் கேட்டது தானே, அந்த வாசனையில் அவனுக்கு இது பிடிச்சிருக்கு. இதோட அர்த்தத்தை பற்றிலாம் அவன் யோசிக்கல, என்ன வரிகள்னு அவன் கேட்கவும் இல்லை. தினமும் நீங்கள் வந்து இதை எனக்கு வாசிங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு இதமாக இருக்குங்கிறானா ஹிரண்யகசிப்புவே. இவர் மட்டும் இல்லாமல் நம்ம சனத்குமாரர்கள் இருக்கா இல்லையா, அந்த 4 மகரிஷிகள், இவாளும் டெய்லி இரண்யகசிப்புவை வந்து பார்த்து வணங்கணும். அது இவன் வந்து எல்லாருக்கிட்ட கட்டலை, அதில் இவாளுக்கும் தான். பகவான் வந்து ஒரு வரம் கொடுக்குறான்னா அதில் சாபமும் இருக்கும், சாபத்தில் வரமும் இருக்கும். எதை எதில் வச்சு கொடுக்கணுங்கிறது பகவானுக்கு தான் தெரியும். ஒரு நாள் இவாளை வணங்குறதுக்கு அவள் வந்து பண்ணலை இல்லையா, அதனால் சாபம் மாதிரி வரம், வரம் மாதிரி சாபம். அவளை தினமும் வந்து இரண்யகசிப்பு வணங்க வச்சார் பகவான். ஒரு நாள் வணங்கியிருந்தால் அந்த பிரச்சனை இல்லை இல்லையா. அப்போ தினமும் இந்த மகரிஷிகள் 4 பேரும் வந்து இரண்யகசிப்புவை வணங்கிட்டு போவாளாம்.
இப்படி ரொம்ப நாள் ஆறுது, உலகமே இவனுக்கு அடிமையாக இருக்குது. இவனை வந்து எல்லாரும் பார்த்து நடுங்கிறா, இவனை கண்டா கடுப்பாக வருது, யார் ஒழிக்க வருவான்ற ஒரு ஐடியாவே இல்லை. ஒரு நாள் என்ன ஆகுது, எல்லா தேவர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை வந்து சரணமடைஞ்சா பகவானை. நீங்கள் தான் எல்லாரும் கை குவிச்சுட்டு நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், பல காலமாக நாங்கள் போஜனமே இல்லாமல் இருக்கோம் அப்படிங்கிறா. பாற்கடலுக்கு வந்தே அவளுக்கு போஜனம் இல்லையா, ஏன்னா அங்கே பால் இருக்கே அதை எடுத்து குடிக்கக்கூடாதோ, ஆனால் அங்கே வந்தே அவளுக்கு போஜனம் இல்லை. இதை கரெக்டாக எப்படி புரிஞ்சுக்கலான்னா, தேவர்களுக்கு யஜ்ஞ யாகங்கள் பண்ணினாதான் அவளுக்கு வந்து போய் சேரும் இல்லையா, அதுதானே ஆகாரங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். இன்னொரு வகையில் இவா இந்த இரண்யகசிப்புனுடைய அட்டகாசத்தினால சாப்பாடு கூட சாப்பிட முடியாமல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். பகவான் அவள் முன்னாடி பிரத்யட்சம் ஆகலை, அசரீர வாக்கு தான் சொல்கிறார். யாவருக்கும் நல்வரவு, எல்லாருக்கும் க்ஷேமம் உண்டாகட்டும் அப்படிங்கிறார். இந்த க்ஷேமம் உண்டாகட்டும்ங்கிற வார்த்தையை கேட்டோன்னே இவ அத்தனை பேருக்கும் சந்தோஷம். ஏன்னா பகவான் அபயம் கொடுத்துட்டார், சீக்கிரத்தில் எல்லாம் சரியாக போயிடணும். அது வந்து இவாளுக்கு ஆனால் பத்தலை, எப்போ வராருங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்படி இரண்யகசிப்புவை ஒழிக்கணும்னு இவா எல்லாரும் ஒரு சேர கேட்டுக்கிறா. அப்போ பகவான் சொல்கிறார், எல்லாருக்கும் ஒரு காலம் வருது, அது மாதிரி உங்களுக்கும் ஒரு நல்ல காலம் வரும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இவாளுக்கு அது போறலை. எல்லாருக்கும் நல்ல காலம் வருதுங்கிறத மரத்தடி ஜோசியரே சொல்லிடுவானே, எதுக்காக இவர்கிட்ட வரணும், எல்லாருக்கும் காலம் வருது, அந்த காலம்தான் எப்போ வருதுன்னு பகவானை கேட்டோன்னே பகவான் சொல்கிறார், இப்போ நான் அவதாரம் பண்ண மாட்டேன், எப்போ பிரகலாதனுக்கு ஒரு பிரச்சனை வருதோ அப்போ தான் நான் அவதாரம் பண்ணுவேன், அவனுடைய பக்திக்கு தான் நான் அவதாரம் பண்ணுவேன்னு. இப்படி சொன்னோடனே தேவர்கள் சொல்கிற, ஏன் பிரகலாதனை அடித்தா மட்டும்தான் நீங்கள் வருவேளா, எங்களெல்லாம் அடித்தா உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறா. உடனே அதுக்கு பகவான் சொல்கிறார், அப்படி கிடையாது, நீங்கள் எல்லாரும் இப்போ என்ன காரணத்துக்காக வந்தேல், வந்து என்ன கேட்டுண்டேல், ஹிரண்யகசிப்பு ஒழிக, அவனை ஒழிக்கணும் அப்படின்னு தானே கேட்டுண்டேல். அந்த எண்ணத்துக்கும் ஒழிக்கணுங்கிற எண்ணத்துக்கும் அவன் உங்களை படுத்துறதுக்கும் சரியாக போச்சு. ஆனால் பரம பாகவதோத்தமனாக இருக்கக்கூடிய பிரகலாதன், அவன் பிரகலாதனை பற்றி பகவானே தன் வாக்குனால சொல்கிறார், யார் தன்னை கஷ்டப்படுத்தி தன்னை ஒழிக்கணும்னு நினைக்கிறவாளை கூட சௌக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பாகவதன்னா அது பிரகலாதன் தான். தன் வாக்குனால பகவானே பாகவதன்னு சொன்னது ரெண்டே பேரை தான். யாருன்னா மகாபுருஷர்னு சொன்னது, மகாத்மான்னு சொன்னது ரெண்டே பேரை தான். அது யாருன்னா ஒன்று ஹனுமான, இன்னொன்று பிரகலாதனை. ஏன்னா பிரகலாதனை தூக்கி நெருப்புலேயே போட்ட போது கூட ஹிரண்யகசிப்புவை கோச்சுக்கவும் இல்லை, ஒரு வார்த்தை கூட திட்டலை. அவன் அப்பாவை எந்த நிமிஷத்துலையும் சௌக்கியமாக இருக்கணும் தான் நினச்சார் பிரகலாதன். அதே மாதிரி ஹனுமான் வாலில் நெருப்பு வச்ச போது கூட ஐயோ என் வாலில் நெருப்பு வைக்கிறாளே அப்படின்னு சொல்லி ராவணன் நாசமாக போகணும்னு ஹனுமான் சொல்லவும் இல்லை, யாராவது ராமரோ சீதையோ என்னை காப்பாற்றுங்களா வாலில் நெருப்பு வைக்கிறாளேன்னு அவர் பதறவும் இல்லை. ரெண்டு மகாத்மாக்களும் அப்படி இருந்ததுனால இவ ரெண்டு பேரை மட்டும்தான் பகவான் வந்து தன் வாக்குனால மகாத்மான்னு சொல்கிறார். அதனால் பிரகலாதனுக்கு பிரச்சனை வரும்போது மட்டும்தான் நான் வருவேன் பகவான் சொல்கிறார். சரின்னு இவா எல்லாம் என்ன பண்ணுறா, பகவானை இந்த அளவுக்காவது ஹிரண்யகசிப்பு ஒழுகன்னு சொல்கிற ஒரு வார்த்தை நம்ம காதில் வந்து விழுந்ததேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு அங்கேருந்து தேவர்கள்லாம் கிளம்பி போனான். பிரகலாதனுடைய விசேஷத்தெல்லாம் சொல்கிறார் சுவாமியே. பெரியவாளெல்லாம் தெய்வம்னு நினைப்பானான். அப்பாவை எந்த காலத்துலையும் துவேஷிச்சதே கிடையாதான். எப்போதும் உண்மையே பேசுவானான். புலன்களை அடக்கினவனான். என்ன சின்ன குழந்தை, அவனுக்கு என்ன புலனடக்கம் அப்படின்னா அப்படி ஒரு ஹரிபக்தியில் பூர்ணனாக இருக்கான். அதனாலவே சின்ன வயசுலேயே அப்படி ஒரு விசேஷம் வந்துடுது அவன்கிட்ட.
prahlaad சின்ன வயசுலேயே ஹரிபக்தி பண்ணுறான். விளையாட்டுக்கு பல பொருட்களை அவ அப்பா அம்மா வாங்கி கொடுத்தும் கூட தோட்டத்தில் போய் குழந்தையில அழைச்சிட்டு எல்லா குழந்தைகளோடு சேர்ந்து ஹரிபஜனம் தான் பண்ணுறான். இப்படி விளையாடின்னு இருக்கிற குழந்தைக்கு 5 வயசுக்கு மேலே ஆகுறது. எப்போதும் நாராயணா ஜெகத்பத்தேன்னு பைத்தியம் பிடிச்சாப்புல பக்தி பண்ணுவான். அப்படி பகவானையே நினச்சிட்டு இருப்பான். அவனை பார்க்குறதுக்கே பைத்தியம் பிடிச்சாப்புல இருக்கும். அப்படி ஒரு பக்தி அவனுக்கு. ஆனந்தமயமாகவே எப்போதும் இருக்கான். 5 வயசு ஆனவனே அவனை கொண்டு போய் பாடசாலையில் சேர்க்குறான். இதுக்கப்புறம் தான் கதையே ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி நிறைய சரித்திரங்கள் கேட்கணுனாலும் இந்த சரித்திரத்தை தொடர்ந்து கேட்கணுனாலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணபுரம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.